ஏய் கோனாரு, இன்னைக்காவது உன் கை காசு போட்டு சரக்கு வாங்கி குடிப்பியாடா?
நன்றிண்ணே. ஏ கோனாரே,
ஏய் வேங்க, வரமாட்டேன்னு நினைச்ச வந்துட்ட. நீ வந்ததுல ரொம்ப சந்தோஷம்டா மாப்பிள்ள எனக்கு.
வரமாட்டேன்னு நினைச்சேன். டேய், நட்புனா என்னன்னு தெரியுமா? இந்த வேங்கன்னா யாருன்னு தெரியுமா? சொன்ன சொன்ன நேரத்துக்கு வரும்டா.
வாப்பா, ஆவரங்காட்டு காளியம்மா மயந்தானே?
ஆமா அப்பத்தா.
வாப்பா, சாப்பிட்டு வருவேன்.
சரி அப்பத்தா, நாளைக்கு அம்மா கூட வரேன்.
மறக்காம வந்துருப்பா.
சரி பாத்து போங்க.
என்ன சொல்றியா? ஒரு நாள் சாப்பிட வருவோம், சரியா?
வேங்க, அம்மா விஓ ஆபீஸ் முடிய போயிட்டு வர சொன்னாங்கடா, வாடா போயிட்டு வந்துருவோம்.
டேய், விவோ ஆபீஸ் எல்லாம் எப்ப வேணாலும் பாத்துக்கலாம். இன்னைக்கு நைட்டு அமரன் படம் இருக்கு, வேங்க தெரியும்ல?
நமது ஆலங்குளம் கிராமத்தில் ஸ்ரீ வைரநாச்சி அம்மன் கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு இன்று இரவு 8 மணிக்கு ஊர் மந்தையில தென் மாவட்ட சிங்கம் நவரச நாயகன் நடித்த அமரன் திரைப்படம் திரையிடப்படுகிறது என்பதை விழா கமிட்டி சார்பாக ஊர் பொதுமக்களுக்கு தெரிவித்துக் கொள்ளப்படுகிறது.
ஏண்டா வேங்க, விஜயா பேரை கேட்டாலே அவ வீட்டு பக்கம் போக பயப்படுவாங்க.
என்னடா?
நீ என்னன்னா அவ வீட்டுக்கே போய் அவளுக்கே உயிர் பயத்தை காட்டியிருக்கியே, உனக்கெல்லாம் பயமே இல்லையாடா?
பயமா எனக்கா? தப்பு பண்ணதான்டா பயப்படணும். தப்பு தப்புன்னு தெரிஞ்சு தட்டி கேட்காம இருக்கான் பாரு, அவளாம் ஆம்பளை கிடையாது. நான்லாம் ஆம்பளைடா, நான்லாம் எவனுக்குடா பயப்படணும்?
அத்தாடி, உன்ன மாதிரி ஒரு வீரமானவன படத்துல தான்டா பாத்திருக்கேன். ஆனா இப்போ நேரா பக்கையில என்ன பேசுறதுன்னே எனக்கு தெரியலடா.
சரி சரி, என்ன புகழ்ந்தது போதும். விவோ வந்துட்டாங்கன்னு பாத்துடா போ.
இங்கே வந்துடுறேன்,
போடா.
எங்கடா வந்த?
ஏய், யார பாத்துடா சொன்ன? யாருன்னு தெரியும்ல? ஆவரங்காட்டு காளியம்மா மகன்டா.
அடிடா அவனை.
எந்திரா எந்திரா. ஏண்டா ஆவரங்காட்டுக்காரா, நீங்க எல்லாம் ரோசத்துக்கு தாண்டா அருவாவை தூக்குவீங்க. நாங்கெல்லாம் பகன் வந்தா அடையாளம் தெரியாம அழிக்கிறது நாங்களா தாண்டா இருப்போம். ஆடி மாச காத்து கூட எங்க அக்காவை கேட்டு தாண்டா உள்ளே வரோம். அப்படிப்பட்ட எங்க அக்காவை எவ்வளவு தைரியம் இருந்தா வீடேறி கழுத்துல கத்திய வச்சிருப்ப. ஆவடா. வாங்கடா.
ஏய், நீ பாத்தியா?
பார்க்கல சார்.
நீ பாத்தியா?
இல்ல சார்.
நீ பாத்தியா?
இல்ல சார்.
நீ பாத்தியா கொலைய? நீ பாத்தியா?
பாக்கலையா.
ஏய் கடைக்காரனே, நீ பாத்தியா கொலைய?
இல்ல சார், நான் பார்க்கல சார்.
ஒருத்தனும் சொல்ல மாட்டீங்க. இருங்க, உங்களை வச்சுக்கிறேன். Sivaganga calling from control room, town SI Pandian பேசுறேன். இங்க ஒரு கொலையாயிருச்சு.
Control room over. எந்த ஏரியா?
ஆவரங்காடு பஸ் ஸ்டாப் ஆப்போசிட்ல அடையாளம் தெரியாத ஆளுங்க சரமறையை வெட்டி கொண்டுட்டாங்க. Over over.
அங்கே இருங்க, உடனே ஸ்பாட்டுக்கு வரோம். ஓவர்.
மேடம், ஐயா வந்துட்டாங்க. அங்க போங்க, கொடை கொண்டு போங்க. சார்.
பாண்டி, எத்தனை மணி சம்பவம் நடந்துச்சு?
சார், இன்னும் கரெக்டாக தெரியல சார், விசாரணை நடந்துட்டு இருக்கு சார்.
கொடையிடுமா?
மேடம், அந்த பக்கம் வண்டி எதையும் உள்ள விட்டுறாதீங்க.
அம்மா வேங்க, நம்மளை விட்டு போயிட்டாமா.
என் பிள்ளை இல்லாதே நான் பார்க்க மாட்டேன்.
அம்மா வாருமா, வேங்க வேங்க, எந்திரா, வேங்க அம்மா.
அம்மா அம்மா வந்திருக்கேன் பாரியா, அம்மா வந்திருக்கேன் பாரு. ஐயோ, சீமைய ஆள வந்த கொலச்சாமி நினைச்சுல எவ்வளவு பெத்து வளர்த்த பெத்த வயிறு பத்தி எரியுதே. எவ்வளவு யாருக்கு துரோகம் பண்ண மாட்டேனே. என் பிள்ளைய கொல்றதுக்கு எப்படி மனசு வந்துச்சு? ஐயா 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 ஐயா, என் அம்மா ஒடிச்சு போயிருவையா, அம்மாவால தாங்க முடியாது. ஐயா ஐயா, வந்துறியா? அம்மா.
நான் கொடுத்த பாலெல்லாம் ரத்தமா ஓடுதே, என் வயிறு எரியுதே. ஐயா ஐயா ஐயா, மாமனை வர சொல்லுடா. ஐயோ ஐயா ஐயா.
பாண்டியன் இங்க வாங்க.
சார்,
ஆம்புலன்ஸுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா?
அவங்க அம்மாவுக்கு சொல்லியா சார்.
யோ, ஆம்புலன்ஸுக்கு சொல்ல சொன்னா அம்மாட்ட.
சார் நம்ம மாவட்டம் ஃபோன் பண்ணாரு, கொஞ்ச நேரம் பாடி இங்கேயே போட்டு வைக்க சொன்னா சார்.
என்னையா? என்ன மாவட்டமா? எவ்வளவு நேரம்யா?
கொஞ்ச நேரம் தான் சார்.
ச்சே, வாங்க.
பெருமாளே, ஐயா பெருமாளே, உன் மருமகனை பாருயா. உன் மாமா வந்திருக்க பாரியா.
மாப்பிள்ள, நான் என்னடா தப்பு பண்ணேன்? என்னை விட்டு போக உனக்கு எப்படி மனசு வந்துச்சு? போகல உடைய மட்டும் என்ன சத்து கொண்டு போட்டேன்.
ஐயா, உன் மாமன் வந்திருக்க பாரியா. உன் மாமன் லேசா மனசு கொண்டாலே தாங்க மாட்டியா ஐயா. உசுராத்து போய் நின்னுட்டு இருக்காரு ஐயா. எந்திரியா, எந்திரிச்சு வந்துருமா. நான் கொடுத்த தாய்ப்பால் எல்லாம் ரத்தமா ஓடுதே. டேய், நம்ம புள்ளைய கருவறுத்தவன ஒருத்தனை உசுரோட விடக்கூடாது, உசுரோட விடக்கூடாது.
ஐயோ, யாரையும் விட மாட்டேன், எவனையும் விட மாட்டேக்கா, எவனையும் விட மாட்டேன். மாப்பிள்ள, மாப்பிள்ள, டேய் மாப்பிள்ள, மாப்பிள்ள,
மாறன்,
சார்
டைம் என்னாச்சு? சீக்கிரம் பாடி எடுக்கிற வழியை பாருங்க.
ஓகே சார், எடுத்துடலாம் சார்.
ஆம்புலன்ஸ் அவர் சொல்லுங்க, சீக்கிரம் போங்க.
போ
பறிச்சுட்டானே.
கான்ஸ்டபிள் கிளியர் பண்ணுங்க.
சீக்கிரம் பாருங்க.
அந்த அம்மா தூக்குங்க.
என்ன விடுங்க.
ஏ பாப்பா எந்திரியா.
ஐயோ ஐயோ, பாவிங்களா, என்ன விடுங்கய்யா.
ஏ ராஜேஷ் கூட்டு போ.
விடுமா. ஐயோ, பிள்ளைய
யோ சீக்கிரம் ஆம்புலன்ஸ் வர சொல்லியா. யோ ஸ்ட்ரெச்சர் அடியா, கீழே வை.
விடுங்கடி.
வர போ, தூக்கியா தூக்கு.
என் பிள்ளைய கொண்டுட்டு போங்கடா. ஐயா, என் பிள்ளைய கூறு போட்டுறாதீங்கடா.
ஐயா வேண்டாங்க ஐயா, ஐயா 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 வேண்டாங்க ஐயா, ஐயா என்னை விட்டுருங்க ஐயா,
ஆளும் மண்டையும் வேகமா நடடா. ஆ
ஐயா என்னை விட்டுருங்க ஐயா, என்னை விட்டுருங்க ஐயா, ஐயா
யோ, இவே நிக்கிறா?
கையெழுத்து போட லேட் ஆயிடுச்சு சார்.
அங்க போய் உட்காருமா, இன்ஸ்பெக்டர் பார்த்தா போகணும். போ.
ஐயா என்னை விட்டுருங்க ஐயா, ஐயா
வாடா.
சார்
நான் எந்த தப்பும் பண்ணலையா
பாண்டியன், இது மேல எஃப்ஐஆர் போட்டியா?
ரெடி பண்ணிட்டு இருக்கேன் சார். இப்ப
ஐயா, ஐயா
இன்னும் போடலையா?
இந்த போறேன் சார்.
ஏங்க இன்ஸ்பெக்டர் காலையிலே கேட்டாருங்க, போய்
பண்ணலையா
உடனே sir.
அவரை பாருங்க. வாடங்க, வா உட்கார்.
ஐயா, ஐயா என்னை விட்டுருங்க ஐயா, ஐயா
துண்டு துண்டு வேற. கையில விடுறா, கையில விடுறா, விடுறா கையில.
அவுத்தர்றியா அவுத்தர்றியா ஐயா, பயத்துலதான் ஒண்ணு ஐயா, போலீஸை பார்த்த பயத்துலதான் ஒண்ணு ஐயா, என்னை விட்டுருங்க ஐயா, நான் எந்த தப்பும் பண்ணலையா ஐயா, என்னை விட்டுருங்க ஐயா, ஐயா என்னை விட்டுருங்க ஐயா, ஐயா ஐயா எந்த தப்பும் பண்ணலையா,
போலீஸ பார்த்து என்ன ஒண்ணு சொல்றா சொல்றா. கத்தாதடா கத்தாதடா கத்தாத.
தென்னாடுடைய சிவனையை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. எல்லாத்தையும் Yes
May come in sir? Yes sir. Sir
சொல்லுங்க பாண்டியன்.
சார், வேங்க கொலை வழக்கு சம்பந்தப்பட்ட அக்யூஸ்ட் மேல ஐபி செக்ஷன் 302 300 FIR ready பண்ணலாமா சார்?
ஓகே, எஃப்ஐஆர் ரெடி பண்ணிருங்க
சார்.
ஆ
டேய், போலீஸ பத்தி எதுக்குடா ஒண்ணு
என்னை விட்டுருங்க ஐயா, ஐயா உண்மையை தான் சொல்றேன், பயத்துலதான் ஐயா ஒண்ணு
ஏய், எஃப்ஐஆர் ரெடி ஆச்சு. எந்திரி எந்திரி, ஐயா பாக்க.
சொல்றா? சொல்லாமங்கிறது நீ போக முடியாது.
நீ எல்லாம் கொலை பண்ற, போ போ
இல்லையா,
போலீஸ்னா உனக்கு என்ன அவ்வளவு இலக்கணம் போச்சா?
அப்படியெல்லாம் இல்லையா, அப்படியெல்லாம் இல்லையா, போலீஸை பார்த்த பயத்துல தான் சார் ஒண்ணு, தப்பா அது இல்லை சார், நான் எந்த தப்பு பண்ணல சார்.
போங்கடா. சார்
எஸ்.
வாங்கடா.
ம்.
சார், எஃப்ஐஆர் ரெடி ஆயிருச்சு சார்.
சிவகங்கை மாவட்டம் ஆவரங்காடு கீழத்தெருவை சேர்ந்த கந்தசாமி சேர்வையின் மகன் வேங்கை என்பவன் பனையூரை சேர்ந்த கருவா கண்ணன் மகள் பிரியாவை ஒருதலை பட்சமாக காதலித்து வந்துள்ளான். பல முறை அந்த பெண்ணுக்கு பாலியல் தொல்லை கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் அந்த பெண்ணை தகாத வார்த்தையால் பேசியுள்ளான். மன உளைச்சலுக்கு ஆளாகி தற்கொலை செய்ய முயற்சிக்கும் போது அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் அந்த பெண்ணை காப்பாற்றியுள்ளார்கள். தான் பெற்ற மகள் இப்படி இருப்பதை கருவா கண்ணன் பிரியாவிடம் கேட்டறிந்தான். அந்த பெண் தந்தையிடம் நடந்ததை சொல்லி கதறி அழுததால் கோவப்பட்ட கருவா கண்ணன் வேங்கையை தட்டி கேட்க நண்பர் பிச்சையுடன் சென்றுள்ளான். சென்ற இடத்தில் வேங்கைக்கும் கருவா கண்ணன் தரப்பிற்கும் பெரிய தகராறு முற்றியது. இதில் கருவா கண்ணனை வேங்கை மறைத்து வைத்திருந்த கத்தியை எடுத்து வெட்ட முற்படும் போது கருவா கண்ணனுடைய நண்பன் கருவா கண்ணனை காப்பாற்றும் நோக்கத்தில் வேங்கையின் கையில் இருந்த கத்தியை பிடுங்கி வேங்கையனை வெட்டி கொன்று விட்டான். எப்பா செம கதடா டேய். நீங்கெல்லாம் அருவாள் தூக்குறதை விட்டுட்டு சினிமா கதை எழுதலாம். இருக்கட்டும், தெரிஞ்சுக்கலான்னு கேக்குறேன்.
வேங்கனை எதுக்கு வெட்டினீங்க?
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.